வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். கடல்சார் பொருளாதாரத்திற்கு மத்திய அரசு ஊக்கமளித்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மாலத்தீவு பாதுகாப்பு அமைச்சர் திரு முகமது ஹசன் மௌமூனுடனான பேச்சுவார்த்தை ஆக்கப்பூர்வமானதாக அமைந்ததாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். உணவுப் பொருள் பரிசோதனைக்காக புதிதாக நூறு ஆய்வகங்கள் நாடு முழுவதும் ஏற்படுத்தப்பட்டு வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. சுற்றுலாத்துறை வளர்ச்சியில் தமிழகம் முன்னணியில் உள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. மலேசிய ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் மாளவிகா பான்சோட் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். கடல்சார் பொருளாதாரத்திற்கு மத்திய அரசு ஊக்கமளித்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இன்று விசாகப்பட்டினத்தில் பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை தொடங்கி வைத்து அவர் பேசினார். ஆந்திராவின் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் மத்திய அரசு வழங்கும் என்று அவர் கூறினார். எதிர்கால தொழில்நுட்பத்தின் மையமாக ஆந்திரா உருவெடுக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். மக்கள் அளித்த ஆதரவு காரணமாக மத்தியில் தொடர்ந்து மூன்றாவது முறையாக பொறுப்பேற்றுள்ளதாக பிரதமர் கூறினார். அறுபது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சாதனை படைக்கப்பட்டிருப்பதாக திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய ஆந்திர முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடு, உலகின் சிறந்த தலைவராக பிரதமர் திரு நரேந்திர மோடி திகழ்கிறார் என்று குறிப்பிட்டார். ஆந்திராவின் வளர்ச்சியின் முக்கிய திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கியதற்காக பிரதமருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் திரு சந்திரபாபு நாயுடு கூறினார். மாலத்தீவு பாதுகாப்பு அமைச்சர் திரு முகமது ஹசன் மௌமூனுடனான பேச்சுவார்த்தை ஆக்கப்பூர்வமானதாக அமைந்ததாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். புதுதில்லியில் இன்று நடைபெற்ற இப்பேச்சுவார்த்தையின் போது ராணுவ பயிற்சிகள், பாதுகாப்பு திட்டங்கள் உட்பட பல்வேறு பாதுகாப்பு ஒத்துழைப்பு அம்சங்கள் குறித்து தாம் விவாதித்ததாக அவர் தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இரு நாடுகளுக்கு இடையேயான பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவது குறித்தும், மாலத்தீவு தேசிய பாதுகாப்பு படையை விரிவாக்குவதற்கு தேவையான உதவிகளை வழங்குவது குறித்தும் இப்பேச்சுவார்த்தையில் விவாதிக்கப்பட்டதாக திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். மாலத்தீவு நாட்டின் பாதுகாப்பு செயல்பாடுகளில் இந்தியா வழங்கி வரும் உதவிகளுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக அந்நாட்டு பாதுகாப்பு அமைச்சர் திரு முகமது ஹசன் மௌமூன் செய்தியாளர்களிடம் கூறினார். மேலும் மாலத்தீவு உடனான இந்தியாவின் உறவு வரலாற்று சிறப்புமிக்கது என்று அவர் தெரிவித்தார். உணவுப் பொருள் பரிசோதனைக்காக புதிதாக நூறு ஆய்வகங்கள் நாடு முழுவதும் ஏற்படுத்தப்பட்டு வருவதாக மத்திய உணவு பதப்படுத்துதல் துறை அமைச்சர் திரு சிராக் பாஸ்வான் தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டாவில் இந்திய உணவு திருவிழாவை இன்று அவர் தொடங்கி வைத்து பேசினார். பன்முக தன்மைமிக்க நம் நாட்டின் உணவு கலாச்சாரம் உலக அளவில் கவனம் பெறும் என்று அவர் நம்பிக்கை தெரிவித்தார். இந்திய உணவுப் பொருட்களின் பெருமையை சர்வதேச அளவில் எடுத்துச் செல்லும் வகையில் இந்த விழா நடைபெறுவதாக அவர் கூறினார். சாதாரண மக்களின் உணவு பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று வலியுறுத்திய திரு சிராக் பாஸ்வான், உணவு திருவிழாவில் பரிமாறப்படும் உணவுகளின் தரத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என்று சம்பந்தப்பட்ட சமையல் கலைஞர்கள் மற்றும் அதிகாரிகளை கேட்டுக் கொண்டார்.
கேலோ இந்தியா விளையாட்டுத் துறையில் இளையோர் சர்வதேச அங்கீகாரம் பெற வழிவகுப்பதாக மத்திய விளையாட்டுத்துறை இணையமைச்சர் திருமதி ரக்ஷா நிகில் கட்சே தெரிவித்துள்ளார். ஒடிஷா மாநிலம் ஜகத்பூரில் தேசிய விளையாட்டு ஆணைய மையத்தை அவர் இன்று பார்வையிட்டார். அப்போது தேசிய மற்றும் சர்வதேச அளவில் வெற்றிகளை குவித்த இளம் சாதனையாளர்களோடு அவர் உரையாடினார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் விளையாட்டுத் துறையில் நாடு அளப்பரிய சாதனைகளை புரிந்து வருவதாக அவர் கூறினார். உலகத்தரம் வாய்ந்த விளையாட்டு கட்டமைப்பை வழங்குவதில் அரசு தொடர்ந்து முனைப்பு காட்டும் என்று திருமதி ரக்ஷா நிக்கில் கட்சே உறுதியளித்தார். தேசத்தை ஒன்றிணைப்பதில் தேசிய மாணவர் படை வியக்கத்தக்க பணியை செய்து வருவதாக விமானப்படை தளபதி ஏர்ஷிப் மார்ஷல் அமர்பிரீத் சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று நடைபெற்ற தேசிய மாணவர் படை குடியரசு தின பயிற்சி முகாமில் அவர் கலந்து கொண்டார். நாட்டை கட்டமைக்கும் வகையில் இப்படையில் இளையோருக்கு பயிற்சிகள் வழங்கப்படுவது தமக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக அவர் கூறினார். தன்னலமற்ற சேவை, தலைமைத்துவம், ஒழுக்கம் ஆகியவற்றை மாணவர்கள் பின்பற்ற தேசிய மாணவர் படை வழிகாட்டுவதாகவும், இதற்கு தேவையான உதவிகள் மற்றும் பயிற்சிகளை இந்திய விமானப்படை வழங்கும் என்றும் திரு அமர்பிரீத் சிங் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கூடுதலாக மூன்று கோடி வீடுகள் கட்ட திட்டம். முத்ரா கடனுதவி திட்டத்தின் கீழ் மகளிர் தொழில் முனைவோர்களை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் கடன் உச்சவரம்பு இருபது லட்சம் ரூபாயாக உயர்வு. நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் சுடல் நிதி. லட்சாதிபதி பெண்கள் திட்டத்தின் கீழ் பதினோரு லட்சம் பேருக்கு சான்றிதழ். சுற்றுலாத்துறையில் மகளிருக்கு கூடுதல் வேலை வாய்ப்புகள். மகளிர் வாங்கும் சொத்துகளுக்கு பத்திரப்பதிவு கட்டணத்தை குறைக்க மாநில அரசுகளுக்கு ஊக்கம். ஏழு லட்சம் ரூபாய் வரை வருமானம் உள்ளவர்களுக்கு வரி விலக்கு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
சுற்றுலாத்துறை வளர்ச்சியில் தமிழகம் முன்னணியில் உள்ளதாக மாநில சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று சுற்றுலாத்துறையின் செயல்பாடுகள் குறித்த ஆய்வுக் கூட்டத்தில் பங்கேற்ற அவர், உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலாப் பயணிகள் வருகையில் தமிழகம் முன்னணி மாநிலங்களில் ஒன்றாக திகழ்கிறது என்று கூறினார். மருத்துவ சுற்றுலாவை பொறுத்தவரை தேசிய அளவில் தமிழகம் முதலாவதாக உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். குறைந்த செலவில் அதிநவீன மருத்துவ சிகிச்சைகள் தமிழகத்தில் கிடைத்து வருவதாக திரு ராஜேந்திரன் கூறினார். அசாமில் வெள்ள பாதிப்புக்கு உள்ளான நிலக்கரி சுரங்கத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மீட்புப் பணியின் போது ஒருவரது உடல் மீட்கப்பட்டுள்ளது. டிமா ஹசாவோ மாவட்டத்தின் உம்ராங்சோ சுரங்கத்தில் பதினைந்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் சிக்கிய நிலையில் ராணுவம், கடற்படை, தேசிய பேரிடர் மீட்புப் படை, அசாம் மாநில பேரிடர் மீட்புப் படையினர் கூட்டாக இணைந்து கடந்த இரண்டு நாட்களாக மீட்புப் பணியில் ஈடுபட்ட நிலையில் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மேலும் ஆழ்கடல் நீச்சல் வீரர்களின் உதவியோடு தொடர்ந்து அங்கு மீட்புப் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் அவர் கூறுகிறார்.
உத்தரப்பிரதேசத்தில் நடைபெறவுள்ள மகா கும்பமேளாவின் சிறப்புகளை எடுத்துரைக்கும் வகையில் ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷன் தயாரித்துள்ள சிறப்பு பாடலை மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் புதுதில்லியில் இன்று வெளியிட்டார். இந்நிகழ்ச்சியில் பிரசார் பாரதி தலைவர் திரு நவ்னீத் குமார் செகல், பிரசார் பாரதி தலைமை செயல் அலுவலர் திரு கௌரவ் துவேதி, தூர்தர்ஷன் தலைமை இயக்குநர் திருமதி கஞ்சன் பிரசாத், ஆகாஷ்வாணி தலைமை இயக்குநர் டாக்டர் பிரக்யா பாலிவால் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்தியா ஐரோப்பிய யூனியன் இடையே மனித உரிமைகள் தொடர்பான பேச்சுவார்த்தை புதுதில்லியில் இன்று நடைபெற்றது. வெளியுறவு அமைச்சக இணைச் செயலாளர் திரு பியூஷ் ஸ்ரீவத்சாவா இந்தியாவுக்கான ஐரோப்பிய யூனியன் தூதர் ஹெர்வே டெல்பின் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் சர்வதேச அளவில் மனித உரிமைகள் பாதுகாப்பு மற்றும் விழிப்புணர்வு செயல்பாடுகளை மேம்படுத்துவது குறித்து விவாதிக்கப்பட்டது. ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான மசோதாக்கள் குறித்து சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினருடனும் விரிவான ஆலோசனை நடத்தப்படும் என்று அதற்கான நாடாளுமன்ற கூட்டுக்குழு தெரிவித்துள்ளது. இன்று புதுதில்லியில் நடைபெற்ற அக்குழுவின் முதலாவது கூட்டத்தில் இந்த மசோதாக்கள் குறித்து சட்டத்துறை அதிகாரிகள் விரிவாக எடுத்துரைத்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய குழுவின் தலைவரும் பிஜேபி நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு சௌத்ரி, சட்ட நிபுணர்கள், சமூக ஆர்வலர்கள், அரசியல் கட்சி பிரதிநிதிகள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரிடமும் இதுகுறித்து ஆலோசிக்கப்படும் என்றார். அசாம் மாநிலம் டராங் பகுதியில் உள்ள மருத்துவமனை ஒன்றில் புதிதாக அமையவுள்ள நோயாளிகள் சிகிச்சை பிரிவுக்கு மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா இன்று அடிக்கல் நாட்டினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய அவர், ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்படும் இப்பணிகள் மூலமாக அப்பகுதி மக்கள் நவீன சிகிச்சைகளை எளிதாக பெற முடியும் என்று தெரிவித்தார். மலேசிய ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் மாளவிகா பான்சோட் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் இருபத்தி ஒன்று பதினைந்து, இருபத்தி ஒன்று பதினாறு என்ற செட் கணக்கில் மலேசியாவின் கோ ஜின் வெய்யை வென்றார். தோஹாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் மனவ் தாக்கர், மனுஷ் ஷா இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இன்று நடைபெற்ற ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை பதினொன்று ஐந்து, பதினொன்று ஏழு, பதினொன்று ஐந்து என்ற செட் கணக்கில் கத்தாரின் ரவாத் அல் நேசர், அஹ்மத் கொரானி இணையை வென்றது. டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகளுக்கான சர்வதேச தரவரிசை பட்டியலின் பந்துவீச்சு பிரிவில் இந்தியாவின் பும்ரா தொடர்ந்து முதலிடத்தில் நீடிக்கிறார். பேட்டிங் பிரிவில் ரிஷப் பந்த் ஒன்பதாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளார். ஆல்ரவுண்டர் பிரிவில் ஜடேஜாவும் முதலிடத்தில் நீடிக்கிறார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். கடல்சார் பொருளாதாரத்திற்கு மத்திய அரசு ஊக்கமளித்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மாலத்தீவு பாதுகாப்பு அமைச்சர் திரு முகமது ஹசன் மௌமூனுடனான பேச்சுவார்த்தை ஆக்கப்பூர்வமானதாக அமைந்ததாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார். உணவுப் பொருள் பரிசோதனைக்காக புதிதாக நூறு ஆய்வகங்கள் நாடு முழுவதும் ஏற்படுத்தப்பட்டு வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. சுற்றுலாத்துறை வளர்ச்சியில் தமிழகம் முன்னணியில் உள்ளதாக மாநில அரசு கூறியுள்ளது. மலேசிய ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் மாளவிகா பான்சோட் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.